எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டை மதிப்பதும் இல்லை, கவலைப்படுவதும் இல்லை என முதலமைச்சர் mkstalin தெரிவித்துள்ளார். சென்னை கொளத்தூரில் தொகுதியில் மழை பாதிப்புகளை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆய்வு செய்தார். கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆய்வு செய்த முதலமைச்சர் பின்னர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆய்வு செய்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னையில் இன்னும் மழை நிற்கவில்லை, மழை நின்றதும் தண்ணீர் வடிந்துவிடும் என்றும், விழுப்புரத்தில் மின்சார பிரச்சினை உள்ளதால் அமைச்சர் அதிகாரிகளை அனுப்பி வைத்துள்ளதாக கூறினார். திமுக ஆட்சியாளர்களின் மழைநீர் வடிகால் பணிகள் அனைத்தும் போட்டோ ஷூட் என்ற எதிர்க்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு குறித்து பதிலளித்து பேசிய முதலமைச்சர், எதிர்க்கட்சி குற்றச்சாட்டை தாங்கள் மதிக்கிறதே இல்லை, கவலைப்படுவதும் இல்லை என்றார்.